குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரபல நடிகர் அல்லு அர்ஜூன் நடிப்பில் வெளியாகியுள்ள புஷ்பா 2 படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்தின் முதல் நாள் காட்சியை காண நடிகர் அல்லு அர்ஜூன் ஹைதராபாத்தில் உள்ள பிரபல தியேட்டருக்கு படக்குழுவினருடன் சென்றார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ரேவதி என்ற பெண் பலியானார். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக தியேட்டர் உரிமையாளர், மேலாளர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். தியேட்டருக்கு வருவதாக முன்கூட்டியே எந்த தகவலும் தெரிவிக்காததால் அசாதாரணமான சம்பவம் நடந்ததாக கூறி அல்லு அர்ஜூன் மீதும் வழக்கு பதிந்த போலீசார் வெள்ளியன்று வீட்டின் பெட்ரூமுக்கே சென்று அவரை கைது செய்தனர். நம்பள்ளி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அல்லு அர்ஜுனை 14 நாட்கள் காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதே நேரத்தில் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி அல்லு அர்ஜூன் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த Telangana ஹைகோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இதன் மூலம் அல்லு அர்ஜுனை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்கும்படி நம்பள்ளி கோர்ட் பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. AlluArjun புஷ்பா 2 படம் பார்க்க வருகிறார் என்பதை படக்குழுவும் தியேட்டர் நிர்வாகமும் முன்கூட்டியே அறிவிக்கவில்லை என்றும், அந்த பெண் இறந்ததற்கு அல்லு அர்ஜுன் தான் காரணம் எனவும் போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்த நிலையில் டிசம்பர் 2ஆம் தேதியே பந்தோபஸ்த் கேட்டு போலீசுக்கு அளித்த கடிதத்தை தியேட்டர் நிர்வாகம் இப்போது வெளியிட்டுள்ளது. அதில் புஷ்பா 2 படம் டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாவதை முன்னிட்டு 4ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு ஸ்பெஷல் பிரீமியர் காட்சி திரையிடப்படுகிறது. படத்தில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்டோர் வருகின்றனர். அதன் காரணமாக அதிக அளவில் கூட்டம் கூடும் என்பதால் உரிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிக்கட்பள்ளி போலீஸ் உதவி கமிஷனருக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் சம்பந்தப்பட்ட போலீஸ் உயர் அதிகாரி பெற்றுக் கொண்டதற்கான முத்திரையும் உள்ளது. உரிய அனுமதி கோரி போலீசில் தியேட்டர் நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் போலீசார் சரியான பாதுகாப்பை கொடுக்காததற்கு அல்லு அர்ஜுன் எப்படி பொறுப்பாவார் என Telangana வில் அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் முதல் எதிர்க்கட்சியினர் வரை பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.